ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து ஸ்கேனர் வந்து அனுப்பியிருந்தேன் பார்த்தீங்களா? அது நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க. உங்களுக்கு நான் பாப்பாவுக்கு செய்யணுன்ட்டு ஆசைப்பட்றேன்னு அவங்களுக்கு கேட்டதுக்காக தான் நான் வந்து ஸ்கேனர் அனுப்பினேன். ஏன் நம்பர் அனுப்பலை அப்படின்னா, எங்கள் வீட்டுக்காரர் வந்து பாத்திரம் வியாபாரத்துக்கு போகிறாரு. வண்டி ஓட்டிக்கிட்டே போவார். வண்டினா ஆட்டோ, ஆம்னி, சாரி அபே வண்டி இருக்குல்ல, வண்டி ஓட்டிக்கிட்டே போவாங்க ரோட்டில். வண்டி வந்து செல்ஃப் ஸ்டார்ட் எடுக்காது, கயிறு வச்சு ஸ்டார்ட் பண்ணணும். ஒருவேளை ஃபோன் வந்துச்சு அப்படின்னா முக்கியமான ஃபோனாக இருக்குமோன்ட்டு ஃபோன் அட்டன் பண்ணாருன்னா வண்டி ஆஃப் ஆயிரும். மறுபடியும் அதை கயிறு போட்டு ஸ்டார்ட் பண்ணி போகணும். நடு ரோட்டில் ஆஃப் ஆயிடுச்சுன்னா கஷ்டமாக போயிரும்ல. அதுக்காக தான் சரி வண்டி ஓட்டுறவங்க வியாபாரத்துக்கு என்னை போகிற ஒரு தொந்தரவு பண்ணக்கூடாதுன்ட்டு தான் நான் நம்பர் கொடுக்கல, ஸ்கேனர் வந்து கொடுத்துருந்தேன். யாரும் தப்பாக நினச்சிக்கிறாதீங்க. அது விருப்பம் இருக்கிறவங்க என்கிட்ட நிறைய பேர் கேட்டதுனால தான் நான் கொடுத்தேன். அதே எனக்கு மனசு சங்கட்டமாக இருந்துச்சு. இது வந்து நேற்று அந்த ஸ்கேனர் பார்த்துட்டு பாப்பாவுக்கு வந்து பணம் அதில் கொடுத்தவங்க பேர்லாம் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து விநாயகா ஸ்டோர்ஸ், விநாயகா ஸ்டோர்ஸுங்கிறவங்க வந்து ஆயிரரூவா ஜிபே பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நன்றி அண்ணே. ரெண்டாவது வந்து நம்ம பவானி அக்கா, சித்தார்த் ஸ்ரீநிதி சேனல்னு வச்சுருக்காங்க, அவங்க வந்து முந்நூறுரூவா அனுப்பியிருந்தாங்க. அடுத்து ஜாவருல்லா கான் அப்படிங்கிறவங்க வந்து இரநூறுவா அனுப்பியிருக்காங்க. ரொம்ப நன்றி. கல்பனா அக்கா வந்து இரநூறுவா அனுப்பிட்டு, இது பாப்பாவுக்கு கிடையாது, எனக்கு வந்து பழம் வாங்கி உடம்பு தேத்துங்க அப்படின்னு அனுப்பியிருக்காங்க. கல்பனாக்கா நன்றி. அடுத்து அகிலா முத்து அப்படிங்கிற அக்கா வந்து இரநூறுவா அனுப்பியிருக்காங்க. ரொம்ப நன்றி. தக்லக் ஹசீனா தவ்லக் ஹசீனா அப்படிங்கிற அக்கா வந்து இரநூறுவா அனுப்பியிருக்காங்க. ரொம்ப நன்றி அக்கா. அடுத்து ரமேஷ் ஐயா, விவசாயி ரமேஷ் ஐயா இருக்கார் இல்லையா, அவர் வந்து இரநூறுவா அனுப்பியிருக்காரு. ரொம்ப நன்றி ஐயா. அடுத்து அக்ஷயான்னு ஒரு அக்கா வந்து நூற்றம்பது ரூபா அனுப்பியிருக்காங்க. ரொம்ப நன்றி எல்லாருக்குமே, ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் ஒரு ரூபா அனுப்புனாலும் நான் அன்போடு நான் அதை வந்து பாப்பாவுக்கு தான் வாங்கி தருவேன். இப்போ வந்து முந்தா நேற்று ஐநூறுரூவா அனுப்புனாங்கல்ல, அதை வச்சு நான் வந்து பாப்பாவுக்கு வயிற்று வலி டாக்டர்கிட்ட போய் காமிச்சு, மஞ்சக்காமலை இருக்குன்னாங்கல்ல லேசாக, ப்ரைவேட்டில் போய் காமிச்சு அதுக்கு மஞ்சக்காமலை இப்போ இல்லைன்ட்டாங்க. உடம்பு ஃபுல் பாடி செக்கப் பண்ணிவிட்டு பாப்பாவுக்கு மூணு டானிக் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து வயிற்று வலிக்கு ஒன்று, இன்னொன்று வந்து விட்டமின் டானிக்கு விட்டமின் டானிக்கு எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு அறநூறுவா கிட்ட வந்துருச்சு. அவங்க கொடுத்ததுக்காக ரொம்ப நன்றி. அவங்க கொடுத்த காசில் நான் இதை வாங்கியிருக்கேன்.
ரொம்ப நன்றி. உங்கள் ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் எனக்கு உதவியாக இருக்கீங்க, ரொம்ப நன்றி. இன்னொன்று, நாங்கள் வந்து வீடு காலி பண்ண போகிறோம். இப்போ இருக்கிற வீடான்னு கேட்டால் இல்லை, எங்கள் சொந்த வீட்டில் உள்ள ஜாமான்லாம் காலி பண்ணி வருது. எதுக்குன்னா வீடை இடிக்க போகிறோம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், பாப்பா பிறந்ததுமே வீடை வந்து இடிச்சிட்டு அதில் நவதானியம் போட்டு விட சொல்லியிருக்காங்க. என் பையன் தூக்கத்திலே பேசுகிறான் பாருங்கள். ஜாமான்லாம் காலி பண்ணி எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு. தெரியுதா? இங்கே பாருங்க, ஜாமான்லாம் இங்கே வந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் புடவை, எங்கள் மாமியாருடைய புடவை எல்லாமே இருக்குது. எல்லாம் வண்டியில் டூ வீலரில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு வராங்க. ஆ சரியா, பாப்பா தொட்டியில் தூங்குது. சார்கோவா? ஆ போட்டு விட்றேன். பாருங்க, இதெல்லாம் சூட் கேஸு, எங்கள் மாமனாருடைய சூட் கேஸு. இருங்க பக்கத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்று வந்து நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்யணும் மக்களே. இந்த அலுமினிய பட்டறையெல்லாம் நான் ஏற்கனவே விற்கிறதா ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன் தெரியுமா? அது யாராவது வேணும்னா தயவு செஞ்சு வாங்கிக்கோங்க. ஏன்னா எங்களுக்கு வைக்க இடம் கிடையாது, நாங்கள் இருக்கிறது வாடகை வீடு. இந்த மாதிரி துணிமணி சின்ன சின்ன ஜாமானா மேலே வச்சிடலாம், ஆனால் பட்டறையை தூக்கிட்டு வந்து வைக்க முடியாது. அதை கலட்டுறதுக்கே ஒரு வாரம் ஆயிரும் போல். அலுமினிய பட்டறை, அலுமினியம் பாத்திரம் செய்யக்கூடிய டை, இதெல்லாம் யாருக்காவது வேணும் அப்படின்னாலோ, இல்லை உங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இந்த மாதிரி அலுமினிய பாத்திரம் செய்கிறவங்க இருந்தாலோ அதை வாங்கணுன்னா வாங்கிக்கோங்க. எங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உதவியாக இருக்கும். ஏன்னா வைக்க இடம் கிடையாது, இல்லை அதுக்கு ஒரு இடம் பார்க்கணும் வாடகைக்கு. வீட்டுக்கு வாடகை கொடுக்குறதே நமக்கு சிரமமாக இருக்குது. ஏன்னா யூடியூப்பில் சம்பளம் நாலு மாதமாக வரல, மூணு மாதம் ஆச்சு சம்பளம் வரல. அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. என்னால் முடிஞ்ச அளவு அவருக்கு நம்ம வந்து யூடியூப் மூலிமா ஏதாவது ஒரு உதவி செய்வோமே. ஏன்னா அவருக்கு உதவி, நம்ம தேவைகளையாவது நம்ம செஞ்சுக்கிறணும்ல, அதுக்காக தான் ஏதோ ஒரு அவருக்கு ஏதோ ஒரு விதத்தில் உதவி செய்வோமே, அந்த அதை வித் விற்கிறதுக்காவது உதவி செய்வோம் தான், வேறு ஒன்றும் இல்லை. பாத்திரம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வராரு. பாருங்கள், வண்டியில் தான் ஜாமான் வந்துக்கிட்டு இருக்கு. நான் காட்டுறேன், டூ வீலரில் தான் வருது பாருங்க. அது வேறு வண்டி. சரி மக்களே, எங் எங் முடிஞ்ச அளவு நான் அதை விற்கலான்னு நினைக்கிறேன். அலுமினிய பாத்திரம் செய்கிற பட்டறை, டையி செட்டாக விலை கூட முன்ன பின்ன குறைச்சி பேசிக்கிறலாம். வாங்க தெரிஞ்சவங்க, அது வேணுங்கிறவங்க கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அந்த நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது வேணுங்கிறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள், மற்றவங்க கால் பண்ண வேண்டாம். ஏன்னா கோச்சுக்கிறாங்க. இதையும் நேற்று சொன்னவங்க திமிருன்னு சொல்லிடுவாங்க. நான் என்ன காரணங்கிறத முதல்ல சொல்லிட்டேன்.
வீடு எப்போ கட்ட போகிறோங்கிறத நான் சீக்கிரம் சொல்கிறேன். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு எங்கள் பல வருஷ கனவு இது. இடத்தெல்லாம் விற்றுட்டோம், விற்று தான் கட்டுறோம். சின்ன வீடு தான், சின்ன பட்ஜெட்டு தான். கடன் வாங்காமல் அதுக்குள்ளே கட்டிடுவோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். பார்ப்போம், நம்பிக்கை இருக்குது. வீடை வந்து இடிக்கிறதுக்காக அங்கே உள்ள ஜாமானெல்லாம் எடுத்துகிட்டு வரோம். வீடை எப்போ இடிக்கிறோங்கிறதையும் நான் உங்களுக்கு வீடியோவில் போடுறேன். ஏன்னா எனக்கே தெரியாது. பாப்பாவுக்கு நாளைக்கு தான் பதினாறு நாள் ஆகுது. நிறைய பேர் கேட்டீங்க பேர் வச்சிட்டிங்களான்ட்டு. பேர் நீங்கள் அனுப்புன பேரே மொதயாவது ஒரு நாலு பேரில் குழப்பமா இருந்துச்சு. இப்போ நீங்கள் அனுப்புன பேர் நிறைய அனுப்பியிருக்கீங்களா? நல்ல நல்ல பேராக இருக்குது. நிறைய பேர் இந்த தமிழினிங்கிற பேர் வந்து நிறைய பேர் அனுப்பியிருந்தீங்க. எனக்கு அது பிடிச்சிருக்கு. ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் இன்னும் ரெண்டு மூணு பேர் பார்த்துக்குருவோம் அதுலேயே அப்படிங்கிறாரு. நிறைய பேர் அனுப்பியிருந்தீங்க, ரொம்ப நன்றி. நிறைய பேர் அதில் எனக்கு தமிழ் பேர்கள் நிறைய நல்லா இருந்துச்சு. அதில் இல்லாத ஒரு பேர் தயாளினிங்கிற பேர் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஆனால் அது யாரும் அந்த பேர் அனுப்பலை. தயாளினி, தமிழினி. பாப்பா இன்னொரு ரெண்டு மூணு பேர் அதுலேருந்து சூஸ் பண்ணி குலுக்கி சீட்டில் எழுதி நாளைக்கு போடுறேன். அதில் எந்த பேர் வருதோ அந்த பேரை பாப்பாவுக்கு வச்சுருவோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவை தோள்பட்டையில் போட்டிருந்தேன் நேற்று. நிறைய பேர் ஒரு ரெண்டு மூணு பேர் பார்த்து கேர்ஃபுல்லாக வீடியோ எடுங்க நீங்கள். கண்டிப்பாக ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு தான் ஃபோனை கையில் வச்சிடல, ஃபோனை வந்து ஸ்டாண்டில் வச்சுக்கிட்டு ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டே தான் வீடியோ எடுத்தேன். பாப்பாவை பார்க்கணுன்னு நிறைய பேர் சொல்கிறீங்களா, அதுக்காக சும்மா சரி உங்களுக்காக காட்டுவோமே அப்படின்னு. பதினாறு நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே காட்டக்கூடாதுல்ல, அதனால தான் முகத்தை இன்னும் காட்டலை. முப்பது செல்லட்டும், இன்னொரு பதினஞ்சு நாள் கழித்து பாப்பாவை காட்டுறேன். எனக்கு எப்பயும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இது ஏதோ ஒரு வீடியோ பார்க்குறதுனால எனக்கு ஏதோ ஒரு உதவியாக இருக்கும், அவ்வளோதான். ஓகே, இன்றைக்கி வீட்டில் ரொம்ப வேலை இருக்குது, அதனால் பாப்பாவையும் பார்க்கணும், ஜாமான் ஒதுங்க வைக்கணும். அதனால தான் காலையிலேயே வீடியோ எடுக்கிறேன். ஒருத்தன் வேறு பால் கெட்டு அழுக ஆரம்பிச்சுட்டான். பாய் மக்களே, பாய் பாய். மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். அலுமினிய பற்ற அந்த டை வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்றபடி தொந்தரவு பண்ண வேணாம், கோச்சிக்கிறாதீங்க. ஏன்னா வேலை அதிகமாக இருக்குது, அதனால தான். டாட்டா பாய்.